தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டப பிரச்சனை சம்பந்தமாக இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு விசாரணைக்கு வந்த போது தேவேந்திரகுல உறவுகள் சார்பாக கலந்து கொண்ட அனைத்து வழக்கறிஞர் பெருமக்களும் இன்று நீதிமன்ற வளாகம் முன்பு இது சம்பந்தமான பேட்டி ஒன்றை அளித்துள்ளார்கள்.
Welcome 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 sir. அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்ண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியே இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து
உங்க மாமனாரை கூப்பிடப்ப இல்லைங்க,
எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்ண்ணா. ஃபர்ஸ்ட் பரவாயில்ல. ஒரு சின்ன இன்டர்வியூ அண்ணா கிட்ட வச்சுக்கலாமே, அங்கிட்ட வச்சுக்கலாமா?
நடந்தே சொல்லுங்க, நடந்தே சொல்லுங்க.
ரெக்கார்டாதா?
மயில்
கொஞ்சம் டக்குனுப்பா.
நீங்க எப்படி சார் கொஞ்சம் ஃப்ரீயா இதா இருங்க சார்.
எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம், எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம், எல்லாத்தையும் அப்படியே கவர் பண்ணு, எல்லாத்தையும் கவர் பண்ணு முதல்ல. ஆமா,
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க,
வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபத்தை கட்டுவதை தடை செய்ய கோரியும், ஐயாவோட அந்த அரசு விழாவை தடை செய்ய கோரியும் ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து வழக்கில் வந்து தொடர்ந்திருந்தாங்க. இது சம்பந்தமாக வழக்கறிஞர் நம் சமூகம் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் முன்னூறு சாரி முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் வந்து இதில் கலந்து கொண்டு அந்த தீர்ப்பினை வந்து கலந்துருக்காங்க. அவங்கள்ட்ட சில விஷயங்களை கேட்கலாம். மக்கள் விடுதலை கட்சியோட தலைவர் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சூக்கா முரளிராஜன் அண்ணா அவர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். அண்ணே வணக்கங்கண்ணே. இப்போ
இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சுதந்திர போராட்ட வீரர், சாதி ஒழிப்பு போராளி தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு நாம் ஐம்பது ஆண்டு காலம் ஒட்டுமொத்த சமூகமும் போராடி பெற்ற இந்த உரிமையான இந்த மணிமண்டபம் கட்டுவதை பொறுத்து கொள்ள இயலாமல் அதை எப்படியாவது தடுத்து வர வேண்டும், இடித்து விட வேண்டும் என்ற ஒரு சாதிய நோக்கத்தோடு இந்த வழக்கை ஆப்பநாடு மறவர் சங்கம் தொடுத்திருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு இரண்டாவது முறையாக விசாரணைக்கு வருகிற பொழுது தமிழகமெங்கும் இருந்து நமது தேவேந்திரகுல வழக்கறிஞர் சகோதர பெருமக்கள் ஊர் பேர் நாடு நகரம் மாவட்டங்களை எல்லாம் கடந்து முன்னூறுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தானாக இங்கே வந்து இந்த வழக்கிலே பங்கேற்று இன உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். முதலிலே அந்த வழக்கறிஞர் பெருமக்களுக்கு சமுதாயம் சார்பாக நாங்கள் பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வழக்கிலே நீதி அவர் அரசு அரசு சார்பிலே வழக்கடிய வழக்காடிய அரசு வழக்கறிஞர், இது அரசினுடைய கொள்கை முடிவு, இதை யாரையும் தடுக்க முடியாது. அறுபது சதவீதத்திற்கு மேலான கட்டுமான பணிகள் முடிந்து விட்டது. அரசு உறுதியாக இமானுவேல் சேகரனுடைய நினைவு மணிமண்டபத்தை கட்டியே தீரும் என்று அரசு தரப்பிலே வாதிட்டார்கள். மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் அதை ஒப்புக்கொண்டு அரசினுடைய கொள்கை முடிவு செயல்பாடுகளில் நீதிமன்றம் தலையிடக்கூடிய உரிமை இல்லை, நாங்கள் தலையிட மாட்டோம், கட்டுமான பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள், மனுதாரருக்கு இதில் கோரிக்கை வைப்பதற்கு எந்த முகாந்தரமும் இல்லை, இருந்தால் எழுதி கொடுங்கள், பேசுங்கள், இல்லை என்றால் வழிவிட்டு ஒதுக்கிக் கொள்ளுங்கள் என்று டிசம்பர் மாத இறுதிக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள். டிசம்பர் இறுதியிலே மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது இந்தியா முழுவதும் எங்கிருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் வழக்கு சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் லட்சக்கணக்கிலே இங்கே வந்து தியாகி இமானுவேல் சேகரனுக்கு தங்களுடைய நன்றியை செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக இந்த சட்ட போராட்டத்திலே நம் சமூகமும் நம் சமூகம் சார்ந்த வழக்கறிஞர் பெருமக்களும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல் வெளியில் இருக்கிற நம்ம சமூகம் எல்லா இடத்திலும் இன உணர்வை விட்டுக் கொடுக்காமல் நமக்குள்ளே கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் என்ற வேறுபாடுகள் இருந்தாலும் இனம் என்று வருகிற பொழுது என்றைக்கும் தேவேந்திர குல சமூகம் ஓர் அணியிலே திரள வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு நமது மக்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரசு விழா சம்பந்தமா எதுவும் வழக்கு
எந்த வழக்கும் போட முடியாது, அவர்கள் வெற்றி பெற முடியாது. இமானுவேல் ஐயாவிற்கான மணிமண்டபம் கட்டியெழுப்பப்படும், அது அரசாங்கம் திறந்து வைக்கும். வருகிற ஆண்டுகளில் அவருடைய நினைவு நாளும் பிறந்த நாளும் மிக மிக கோலாகலமாக நம் இனத்தால் முன்னெடுத்து கொண்டாடப்படும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தடை விதித்ததாக சொல்லப்பட்டது. அது சம்பந்தமா எதுவும்
இல்ல, அப்படி ஒண்ணும் இல்லை. அது யாருமே ஒரு பெட்டிஷன் பண்ணல. இது மணிமண்டபம் சம்பந்தப்பட்ட ஆப்பநாட்டு மறவர் சங்கத்துக்கு கொடுக்கின்ற நம்முடைய கருத்து என்ன. ஆனா இது வந்து அரசுடைய கொள்கை முடிவு, அது யாரும் தலையிட முடியாது என்பது நீதியரசனுடைய இது. இது டிசம்பர் மாத கடைசியில விசாரணைக்கு வருதுன்றாங்க. அதனால நம்ம நிச்சயமாக நம்ம தான் ஜெயிப்போம், அதில் மாற்று கருத்து இல்லை.
டிசம்பர் டிசம்பர்
எல்லா மாவட்டங்களிலிருந்து அருமையாக கலந்து கொண்ட அத்துணை வழக்கறிஞர்களுக்கும், இந்த என்ட்ரி பெட்டிஷன் போட்ட பதினேழு சகோதரர்களுக்கும், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு இயக்கங்கள், கட்சிகள் சார்ந்த சார்ந்த அத்துணை நம்முடைய சமூக நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றினையும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் சார்பாக நான் கூறிக்கொள்ள.
டிசம்பர் மாதம் தேதி எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கா?
ஆமாம், அடுத்த அடுத்த மாதம் பத்தொன்பது இறுதியாக.
இல்லை, இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் சார்பில் என்ன கோரிக்கை? என்ன?
இல்லை, அரசு தரப்பு வழக்கறிஞர் கோரிக்கை எல்லாம் இல்லை. அவங்க எடுத்து வச்ச வாதம் என்ன, இது அரசு தரப்பு கொள்கை முடிவு. அந்த கொள்கை முடிவுல நீதிமன்றம் தலையிட முடியாது என்பதுதான் நீதி அரசனுடைய தெளிவான கருத்து.
நம்ம இந்த பதினாறு பேர் இடைமனு போட்டவங்க தவிர அரசு தரப்புல இருந்து அவங்க வாதம் என்ன மாதிரி?
இல்லை, இன்டர்ம் பெட்டிஷன் போடுறது அரசு தெளிப்பு ஸ்லிப் ஆயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இடையீட்டு மனு வந்து நம்ம போடுறோம்.
அதுல அவங்க உறுதியா இருக்காங்க. ம்.
ஏன்னா இருபத்தி ரெண்டு பேர் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அதையும் கனிவுடன் பரிசீலனை செய்து இதுல வந்து இந்த மறவர் சங்கம் சார்பாக பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, அதுக்குரிய ஆவணங்கள் எதுவுமே இல்லை, நீங்க அதை வந்து நாங்கள் தடுக்க முடியாது, நீங்க அது அசிசியலாக நடக்கும். கட்டுமான பணிகளில் நாங்கள் தலையிட முடியாது, கொள்கை முடிவுல நாங்களும் அதை அரசு எந்த விதமான இடையூறும் நாங்கள் நீதிமன்றம் பண்ணாதுன்றதை தெளிவுபடுத்திருக்காங்க. வழக்குக்கு இவ்வளவு ஆர்வமாக வந்திருக்கின்றார்கள் என்கின்ற பார்க்கின்ற பொழுது பெருமையா இருக்கின்ற அவரே சொல்லியிருக்கிறார்.
அரசியல் சட்டத்தின் இருநூத்தி இருபத்தாறாவது பிரிவின்படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பறிக்கப்பட்டால் உயர் நீதிமன்றத்தை நாடலாம். அரசியல் சட்டத்தின் முப்பத்தி ரெண்டாவது பிரிவின்படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பறிக்கப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தை நாடலாம். இந்த வழக்கிலே நீதியரசர்கள் சொல்லும்போது அரசியல் சட்டத்தின் நூ இருநூத்தி இருபத்தாறாவது பிரிவின் கீழ் மனு செய்தால் கூட அதில் நாங்கள் தலையிட முடியாது, இந்த கொள்கை முடிவு அரச கொள்கை முடிவு என்று கூறிவிட்டார்கள்.